என்னதான் இருந்தாலும் நம்ம அம்மா கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லா அம்மாவுமே தன் புள்ள கல்யாணத்தை நினைச்சு நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருப்பாங்களே. அம்மாவும் அப்பாவும் என் கல்யாணத்தை நினைச்சு நிறைய கனவு காண்றாங்க. அவங்க கிட்ட நான் எப்படி சொல்லுவேன் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு? இப்ப நான் எப்படி புரிய வைப்பேன் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்? இந்த ரித்திகா தானே சொன்னா இதை பத்தி நீங்க வீட்டுல எதுவும் சொல்ல வேண்டான்னு. மாமாவும் அத்தையும் வந்து அப்பா அம்மா கிட்ட பேசுறதா சொன்னா, ஆனா இது வரைக்கும் யாருமே வரல. இங்க வேற அம்மா எல்லா வேலையும் ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சா அவங்களால தாங்க முடியாது. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னால விஷயத்த சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. கடவுளே! கிருஷு, பா கிருஷு, அந்த வரேன்பா. என்னவா இருக்கும் இந்த நேரத்துல வந்திருக்காரு? கிருஷு, அந்த வந்துட்டப்பா. என்னப்பா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? இந்த நேரத்துக்குள்ள நீங்க தூங்கிருப்பீங்களே. என்னப்பா அமைதியாவே இருக்கீங்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா, அதான் உங்க அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் வந்தேன். அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் என்கிட்ட பேச போறீங்களா? என்னப்பாச்சு, ஏதாவது பிரச்சனையாப்பா? என்ன பிரச்சனைன்னு நீ தான்ப்பா சொல்லணும். நான் சொல்லணுமா? அப்பா என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல. அப்பா கிருஷு, நான் இப்போ உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், மறைக்காம என்கிட்ட உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அப்பா அப்பா என்னப்பா, நான் எப்பப்பா உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கேன்? ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்க? ஆமாப்பா, நீ என்கிட்ட பொய் சொன்னதே இல்லதான். ஆனா இப்ப எதையோ என்கிட்ட மறைக்கிறன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இல்லப்பா, இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. ஒர்க் டென்ஷன் அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லப்பா. நான் தான் சொன்னேனேப்பா, உன்னால என்கிட்ட பொய் சொல்ல முடியாது. ஏன்னா உனக்கு பொய் சொல்லவும் தெரியாது. என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? அன்னைக்கு ஐஸ்வர்யாவை நீ கோயில்ல பார்த்துட்டு வந்தல, அன்னையிலேருந்தே உன் முகம் சரியில்லை. நான் கூட உனக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அதனால தான் நீ இப்படி இருக்கன்னு நினைச்சேன். இன்னைக்கு நீ நடந்துக்கிறத பார்க்கும்போது உனக்கு ஒர்க் ப்ரெஷர் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியல, உனக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. அது என்னன்னு என்கிட்ட சொல்லு. அப்பா அது வந்து அது என்னன்னா, ஒரு நிமிஷம் இங்க வாப்பா. என்னப்பா? என் மேல ஆணையா உண்மையை மட்டும்தான் நீ சொல்லணும். அப்பா ஏன்பா இப்படிலாம் பண்றீங்க? நீ உண்மையை சொன்னாதான்ப்பா உனக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வுன்றதை கண்டுபிடிக்க முடியும். இப்படி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா எதையுமே சரி பண்ண முடியாது. அது அது வந்துப்பா, அதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்னு தெரியல. அதை சொன்னா நீங்க தாங்குவீங்களான்னு கூட எனக்கு தெரியல. என்னால தாங்க முடியாதா? அப்படி என்னப்பா சொல்ல போற? எதுவா இருந்தாலும் நான் தாங்கிக்குவேன், ஆனா உன் அமைதியை மட்டும் என்னால தாங்க முடியாது. என்னன்னு சொல்லுப்பா. அப்பா, ஐஸ்வர்யா என்ன பிடிக்கல, இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டப்பா. என்னப்பா சொல்ற? அன்னைக்கு கோயிலுக்கு ஆசை ஆசையா நான் கூட்டு பண்ணல, அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா?
சரி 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 சரி, அழாதப்பா அழாத, சொல்றது கேளு. அப்பா சொல்லல, அழாம இரு. நீ ஏன் அழற? டேய் டேய், அழுவை நிறுத்துடா. ஆம்பளை புள்ள கண்ணில் தண்ணி வச்சுக்கிட்டு. சே, கண்ணை தட. ஏன்பா ஆண்களுக்கெல்லாம் ஃபீலிங்ஸே இல்லையா? நாங்கள் அதை நினைச்சு அழவே கூடாதா? என்ன அவ பிடிக்கலன்னு சொல்லிட்டாப்பா, என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. அடச்சி கண்ணை தட. நீங்களே சொல்லுங்கப்பா, இது வரைக்கும் எந்த பொண்ணை பத்தியாவது நான் உங்ககிட்ட பேசியிருக்கேனா? இல்லப்பா இல்ல, நீ அப்படிலாம் பேசுனதே இல்லையப்பா. எனக்கு தெரியலப்பா, எனக்கு எப்படி பேசணும் அதெல்லாம் எனக்கு தெரியல. இப்ப கூட ஐசுக்கிட்ட பேச சொல்லி அம்மா தான் சொன்னாங்க, அவளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற, அவகிட்ட நல்லபடியா பேசு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தானேப்பா நான் அவகிட்டயே பேச ஆரம்பிச்சேன். நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? என்னை ஏன்ப்பா அவளுக்கு பிடிக்கல? கிருஷ, நீ நீ இதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காத. அது அவளுக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு போயா. உன்ன மாதிரி ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணிக்க அவளுக்கு கொடுத்து வைக்கலன்னு நினைச்சுக்க. உன் குணத்துக்கும் உன் நல்ல மனசுக்கும் உன்னை விரும்புற நல்ல பொண்ணு உனக்கு கிடைப்பாப்பா. அதை பத்திலாம் நீ கவலைப்படாத. அப்பா நான் இருக்கேன்ல, நீ ஏன் கவலைப்படுற? கூடிய சீக்கிரமே உனக்கு பிடிச்ச மாதிரி இல்ல உன்னை பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ கவலைப்படாத. இது ஒரு சாதாரண விஷயம். பாக்குற பொண்ணு எல்லாமே ஓகே சொல்லிட்டுதான் என்ன? அதே மாதிரி எல்லா பொண்ணையும் எல்லா மாப்பிளையும் ஓகே சொல்லிடுறாங்களா என்ன? இதுக்கெல்லாமா மனசுல போட்டு குழப்பிட்டு கிடப்ப? இதை அன்னைக்கே சொல்லியிருந்தேன்னா அப்பவே எல்லாத்தையும் பேசி முடிச்சிருக்கலாம். இல்லப்பா, அம்மா இந்த கல்யாணம் நடக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்கல்ல, அதனாலதான். ஆட நீ என்னடா உங்க அம்மா ஆசைப்படுறன்றதுக்காகலாம் கல்யாணம் நடத்த முடியுமா? கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் இல்ல. அம்மா சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு பண்ணிக்கிறதுக்கு. கல்யாணம் பண்ணிக்க போற ரெண்டு பேரோட முழு சம்மதம் இருந்தா மட்டும்தான் அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே அர்த்தம் இருக்கு. நீ இதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்காத. இது ஒரு சாதாரண விஷயம், விட்டு தள்ளு. அப்பா, அம்மா வேற என்கேஜ்மெண்ட்டுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களே, என்னப்பா பண்றது? உங்க அம்மாவை சமாளிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, கொஞ்சம் கஷ்டம் தான், அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா உங்க மாமா ஃபோன் பண்ணி மண்டபம்லாம் பார்த்துட்டேன், நீங்க வேணா வந்து பாக்குறீங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்கறாரு. அங்க நிலைமை என்னன்னு தெரியலையே. இல்லப்பா, ரித்திகா சொன்னா அத்தைக்கு எல்லா விஷயம் தெரியும்னு. அப்படியா? செல்விக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? அப்பா, நீங்க அவங்கள தப்பா நினைச்சுக்காதீங்க. அவ நம்ம வரதுக்கு முன்னாடி நாள் நைட்டு தான் சொல்லியிருக்கா, அதனால தான் அத்தையால எதுவும் பண்ண முடியல. சரிப்பா, இதை பத்தி நீ பெருசா எதுவும் யோசிச்சுக்காத. நாளைக்கே உங்க மாமா வீட்டுக்கு போய் செல்வி கிட்ட இதை பத்தி பேசுறேன். அப்பா, அவங்க கிட்ட எதுவும் சத்தமா பேசிடாதீங்க, அவங்களே பாவம். அதெல்லாம் எனக்கும் தெரியும்பா. அவ வேணும்னு இப்படி செஞ்சிருக்க மாட்டா, ஏதோ காரணம் இருக்கு. நான் என்னன்னு அவகிட்ட கேட்கறேன். அப்பா, என்னை புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்கிட்ட வந்து பேசுனது ரொம்ப தேங்க்ஸ்பா. இப்பதான் என் மனசுல இருக்க பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. அதுக்குதான்ப்பா நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும். அப்பதான் அதுல இருந்து நம்ம வெளியே வர முடியும். மனசுக்குள்ளேயே பூட்டிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், மேலும் மேலும் அழுத்தத்தை தான் கொடுக்கும். அது ஒன்றை மட்டும் பாதிக்காது, சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கும். இப்ப நீ எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ கவலைப்படாம தூங்கு.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
என்ன ஏதோ வித்தியாசமா கூவுது. என்ன இவ இவ்வளோ சந்தோஷமா எங்க கிளம்புறா? என்ன மேடம் இவ்வளோ சந்தோஷமா எங்க கிளம்புறீங்க? என்ன எருமை எழுந்துட்டியா? ஏய், நான் உன்னை எவ்வளோ மரியாதையா மேடம்னு கூப்பிடுறேன், என்ன எருமுன்ற? எவ்வளோ திமிரு உனக்கு? ஏன்டி இப்படி கோவப்படுற? நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன். நீ விளையாடுறதுக்கு நான் தான் கிடைச்சேன் உனக்கு? ஏய் ஏய், ஏன்டி காலங்கத்தில் இவ்வளோ கோவப்படுற? நான் கோவப்படுறேனா? என்ன கோவப்படுத்திட்டு நான் கோவப்படுறேன்னு என்னைய சொல்ற? ஐய, உனக்கு என்னமோ ஆயிடுச்சு. உனக்கு என் மேல வேற ஏதோ காண்டு. இப்போ நம்ம எதுவும் பேசிக்க வேணாம், நான் கிளம்புறேன். என்ன பட்டுன்னு கிளம்பிட்டா? இவன் எங்க போறேன்னு தெரிஞ்சுக்காம நம்ம மண்டை வெடிச்சிருமே. ஆ சரி சரி, எங்க எங்க போறேன்னு சொல்லிட்டு போ. <laughs> அதானே, எங்க போறேன் ஏது போறேன்னு கேட்டு தெரிஞ்சுக்காம உன்னால இருக்கவே முடியாதே. என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்குது, அவ்வளோ சந்தோஷமா எங்க கிளம்புற? <laughs> நான் சொன்னா நீ நம்பவே மாட்டே. நான் எங்க போறேன் தெரியுமா? சொன்னா தானே தெரியும். ஏய், நான் இன்டர்வியூக்கு போறேன்டி. என்னது இன்டர்வியூக்கு போறியா? இப்பதான் எக்ஸாமே முடிஞ்சது, அதுக்குள்ள எப்படி? <laughs> இது நீ நினைக்கிற மாதிரி இல்லடி. இந்த வீட்டுக்கு பக்கத்துல ஜாப் ஃபேர் நடக்குது. அங்க நிறைய கம்பெனிஸ்ல இருந்து வருவாங்க. அங்க எங்களை மாதிரி ஃப்ரெஷர்ஸ்க்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. அங்க தாண்டி போறேன். ஆ, என்ன சொல்ற? இந்த மாதிரி ஜாப் ஃபேர்லாம் அட்டன் பண்ணாதானடி எனக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஓஹோ அப்படியா? சரி, நீ இப்போ எதுக்கு வேலைக்கு போற? ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? ஆமா பின்ன, நான் கண்டிப்பாக வேலைக்கு போயே தான் ஆகணும். கிறிஷ்கிட்ட பேசி கல்யாணத்தை நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் நான் வீட்டில் இருந்தால் சரி வருமா? அப்புறம் இதையே காரணமாக வச்சு என்னை வேற யார் தலையிலேயாவது கட்டி வச்சிருவாங்க. ஓ ஓ ஓ, நீ அப்படி வரியா? ஆமாம், நான் சொல்கிறது சரிதானடி. வீட்டிலே சும்மா இருந்தேன்னு வச்சுக்கோ, அம்மாவும் அப்பாவும் சும்மா என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்க பேச்சை தாங்க முடியாமல் நான் தான் அவஸ்தைப்படணும். அதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீ என்ன சொல்கிற? நான் செய்யறது கரெக்டு தானே? ஆ ஆ அதெல்லாம் சரிதான். ஆமாம், நீ இப்போ இன்டர்வியூ போகிறது அப்பாவுக்கும் அம்மாக்கும் தெரியுமா? அது எப்படிடி அவங்க கிட்ட சொல்லிட்டு போக முடியும்? அம்மா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அப்பா கிட்ட போய் சொல்லுன்னுவாங்க. அப்பா கிட்ட போய் கேட்டா, இப்போ எதுக்குமா இதெல்லாம், நீ தான் கல்யாணம் பண்ணிக்க போறல, இப்போ எதுக்குன்னு என்னையே திருப்ப கேட்பாரு. நான் என்ன பதில் சொல்லுவேன் அவருக்கு? அப்புறம் எப்படி உனக்கு போகிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க? ஏ, நான் காலேஜில் ஹையர் ஸ்டடீஸ் பற்றி ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணி பேச போகிறேன்ப்பா, அதனால போயிட்டு வரேன்னு சொன்னேன். அப்பாவும் சரின்ட்டாரு. ஏண்டி இப்போ வாயை பொளக்குற? ஏண்டி இப்பெல்லாம் நீ வர வர உண்மையே பேச மாட்ற, சரளமாக போய் பேச ஆரம்பிச்சிட்ட. ஏ, இதெல்லாம் பொய் இல்லை, உண்மையை மறைக்கிற அவ்வளோதான். ஓஹோ, அப்புறம் ஏன் என்கிட்ட மட்டும் உண்மையை சொன்ன? நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேனா? அடச்சி சும்மாரடி, எல்லாமே வெள்ளாட்டு தான் உனக்கு. அது எப்படி நீ அம்மாட்ட சொல்லுவ? உன்னை பற்றி எனக்கு தெரியாது, நீ தான் என்னோட ஸ்வீட் தங்கச்சியாச்சே, அதெல்லாம் சொல்ல மாட்டே அதானே? ஐயோ ராமா, இப்பவே கண்ணை கட்டுதே. சரி சரி, நீ கிளம்பு, என் கண்ணு முன்னாடி நிற்காத, கிளம்பு. ஏண்டி கூட பிறந்தவ இன்டர்வியூக்கு போறேன்ற ஒரு ஆல் the best கூட சொல்லாம கண்ணு முன்னாடி நிற்காத கிளம்புன்ற, அப்படி என்ன தாண்டி உனக்கு என் மேல கோவம்? கோவமா? உன் மேல எனக்கு என்ன கோவம்? அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ நல்லபடியாக போயிட்டு வா, ஆல் the best. உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ஏதோ சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல, thanks. சரி நான் வரேன்.
அம்மா என்னன்னா அப்படி ஒரு பிளானை போட்டுட்டு ஐஸ் கிட்ட சொல்லாதன்றாங்க. இவன் என்னன்னா இப்படி ஒரு பிளானை போட்டுட்டு அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்லாதன்றா. கடைசியில ரெண்டு பேரும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. என்னால வெளியில எதுவும் சொல்ல முடியாம நான் தான் தவிக்கிறேன். ச்சே, இதை பத்தி யோசிச்சு நான் ஏன் என்ன வருத்திக்கிறேன்? கல்யாணம் நடந்தாலும் நடக்காட்டாலும் எனக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை. ஆனாலும் மைண்ட் அங்கேயே போகுதே. ஐயோ, என் செமஸ்டர் லீவை என்னால என்ஜாய் பண்ணவே முடியலையே. எப்பா என்னப்பாச்சி, ஊர்மி வந்துட்டாளா? எங்க என் பேர பிள்ளைய காணோம்? ஏன் கோச்சிட்டு வரமாட்டேன்றாளா? எப்பா வெங்கட்டு, என்னப்பா அமைதியாவே இருக்கிற? எங்கப்பா போனாவ? புள்ள எங்கப்பா போச்சு?
அம்மா அவ எங்க தேடி காணோமா, எங்க போனானே தெரியலம்மா. எங்க தேடியுமே கிடைக்கலம்மா. ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாளோன்னு பயமா இருக்குதுமா.
வெங்கட்டு, ஏன்பா அப்படி சொல்ற? அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காதுப்பா. ஏன்பா எதையாவது போட்டு மனசை குழப்பிக்கிற? போங்கப்பா, போய் நாலு பக்கம் தேடி பாருங்கப்பா.
அத்தை எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு அத்தை எங்கேயுமே இல்ல. ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவளை தான் தேடிட்டு இருக்கிறாங்க. யார்கிட்ட இருந்துமே ஒரு போன் கூட வரல. நான் என்ன பண்ணுவேனே தெரியல அத்தை. அதனாலதான் எனக்கு பயமா இருக்குது அத்தை.
எங்குமே கிடைக்கலையா? எங்குமே காணுமா? அப்ப என் பேரை என்கிட்ட வரமாட்டானா? என்னை விட்டு போயிட்டானா? என்கிட்ட திருப்பி வரமாட்டானா? என் பேரை என்கிட்ட வரமாட்டானா? என் பேரை என்கிட்ட வரமாட்டானா?
அம்மா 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 நீங்க கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது ஆயிட போதுமா.
வெங்கட்டு, போய் தண்ணி ஏத்துனா ஓடு. எப்பா என் பிள்ளை எப்படியாவது என்கிட்ட இட்டுன்னு வந்துடுப்பா. நான் பண்ணது ரொம்ப தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா. என்னால தான்ப்பா உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. வெங்கட்டு, பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருடா.
அதுதான் அத்தை சதீஷ் அண்ணன்னு சொன்னாரு. இப்ப வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்ததும் நாங்க ரெண்டு பேரும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
அடி அலமேலு, உனக்கு ஏதாவது கூறு இருக்கா? போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னா அவங்க என்ன ஏதாச்சும் கேட்க மாட்டாங்க. அப்புறம் நேத்து இவ போட்ட சண்டையால தான் அந்த பொண்ணு ஓடி போச்சுன்னு தெரிஞ்சதுன்னா இவ்வளவு தானே தூக்கி உள்ள போடுவாங்க. ஐயே, தெரியுமா ஏன் இப்படிலாம் பேசுற? அந்த பொண்ணு காணா போச்சுன்னு சொல்ல மட்டும் போதாதா? மத்த கதையெல்லாம் இருக்கு. அடியே, என்ன நடந்தது ஏது நடந்தது எல்லாத்தையும் விவரமா தாண்டி சொல்லணும், இல்லைன்னா தப்பாயிடும்டி. ஏன்டா வெங்கட்ட, நான் சொல்றது சரிதானே? ஐயா, நீ கொஞ்சம் சும்மா இருக்கிறியா? தேவையில்லாத நேரத்துல எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற? இல்லடி அலமேலு, அது சொல்றது சரிதான். போலீஸ்காரங்க எல்லாத்தையும் தான் விசாரிப்பாங்க. என்னை பத்தி சொல்லு தம்பி, நான் என்னென்ன பண்ணனு எல்லாத்தையுமே சொல்லிடு. என்னாலதான் அவ கோச்சிட்டு போனாலும் சொல்லிடு. அவங்க என்ன எது பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என் மருமவளும் பேர புள்ளையும் வீட்டுக்கு வந்தாலே போதும். கோமதி, ஏன்டி இப்படி சொல்ற? மத்த மாமியாருங்க மாதிரியாடி நீ அவகிட்ட நடந்துக்கிற? பெத்த தாயாட்டம் தானே பாத்துக்கிற. ஏதோ கோவத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அந்த பொண்ணு அதை புரிஞ்சுக்காம போயிடுச்சு. இதெல்லாம் போலீஸ்காரங்க சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்கடி, உன்னை தாண்டி தப்பா நினைப்பாங்க. அதுக்கு தான் சொல்றேன், அவ காணா போன விஷயத்தை மட்டும் சொன்னா போதும், மத்த கதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
வெங்கட்டு, சதீஷ் அண்ணா வாங்கண்ணா, உள்ள வாங்க. இல்ல வெங்கட்டு, நேரம் இல்ல, வா நம்ம போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். ஆ வாங்கண்ணா போவோம்.
நானும் வரட்டுமாப்பா?
இல்லம்மா வேண்டாம், நீங்க இங்கே இருங்க. முதல்ல நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் ஏதாவது தேவைன்னா உங்களுக்கு கூப்பிடுறோம். ஆமாம்மா நீங்க இங்கே இருங்க, அதுதான் சரியா இருக்கும். நான் ஏதாவதுன்னா கூப்பிடுறேம்மா. அத்தை அம்மா கூட கொஞ்சம் இங்கே இருந்து பாத்துக்கிறீங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன வெங்கிட்டு, இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணுமா? நான் பாத்துக்கிறேன், நீங்க கவனமா போயிட்டு வாங்க.
துளைத்தேன் அது உன்னில் தானோ, இது நான் காணும் கனவோ நிஜமோ?
என்னக்கா நீ அவனை பழி வாங்க நல்ல சான்ஸ் கிடைச்சது, அதை போய் இப்படி மிஸ் பண்ணி வச்சிருக்க.
ஏன்டா தம்பி அப்படி சொல்ற? நம்ம தான் அவளை தலை முழுகிட்டல, அப்புறம் என்னத்துக்கு அவ சங்கத்தை நமக்கு?
லூஸ் மாதிரி பேசாதக்கா. ஊர்மி நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணு, அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நான் எவ்வளவு ஆசை ஆசையா இருந்தேன். அவளுக்கு எவ்வளவு செஞ்சிருப்பேன், அவளுக்காக என்னென்னலாம் வாங்கி வச்சிருக்கிறேன். கடைசியில அந்த ஒண்ணு இல்லாதவன் வந்து கத்திட்டு போனான்.
அதுக்கு தானே தம்பி நம்ம அவனுக்கு கிடைச்ச வேலையை கூட கெடுத்து விட்டோம். அப்புறம் என்ன உனக்கு?
இல்லக்கா, அதெல்லாம் பத்தாது, அவன் இன்னும் நிறைய அனுபவிக்கணும்.
ஏ அந்த வேலையை அவன் ரொம்ப ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு கிடைச்ச வேலைடா, அதையும் நம்ம கெடுத்து விட்டுட்டான், அது போதாதா?
நீ வேற, நம்ம அட்வொகேட்டுன்றதுனால தான் அவனோட கேஸை இழுத்து அடிச்சிட்டு இருக்கிறாரு. வேற ஏதாவது நல்ல அட்வொகேட் கிடைச்சதுன்னு வச்சுக்கோ, ஈஸியா அந்த கேஸை உடச்சிட்டு அவன் வேலைக்கு போயிடுவான்.
ஐயா என்னடா தம்பி சொல்ற?
ஆமாக்கா, நானும் அவனை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன், எதுலயாவது மாட்டுவானான்னு. கடைசியில் என்கிட்ட எதுலையுமே மாட்டல. இது ஒரு நல்ல வாய்ப்பா இருந்தது, அதை போய் கெடுத்துட்டியே. என்கிட்ட நைட்டே நீ ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
இப்ப மட்டும் என்னடா ஆயிடுச்சு? நீ கிளம்பி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அவன் மேல, என் பொண்ணை அடிச்சு விரட்டிட்டான்னு.
ரொம்ப நல்லது சாவித்ரி.
அது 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 வந்துங்க.
அடச்சி, நீ எல்லாம் ஒரு தாயா? ஐயோ மாமா வந்துட்டார் போல, போனை கட் பண்ணிடுவோம். நீ எல்லாம் எந்த மாதிரி ஜென்மம், பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இப்படி நடந்துக்கிற?
அது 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 ஒண்ணும் இல்லைங்க, எனக்கே ரொம்ப கஷ்டமா போச்சுங்க. அதுக்கு தான் தம்பிக்கு ஃபோன் பண்ணி வாடா போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு கூப்பிட்டாங்க.
அடச்சி நிறுத்து, கேவலமா நடிக்காத. இப்பதான் நீ பேசுனதெல்லாம் கேட்டுட்டு வந்தேன், என்கிட்ட இப்படி நடிக்கிற? நேத்தே உனக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீ தேடலனாலும் பரவாயில்ல, என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. நானாவது என் பொண்ணை போய் தேடி இருப்பேன்ல, இப்ப எங்க போனாலே தெரியலையே.
என்ன பொண்ணு மேல பாசம் அப்படியே பொங்குதா? அவ பண்ணிட்டு போனதெல்லாம் மறந்துட்டீங்களா?
ஏய் சி நிறுத்து. ஆயிரம் தான் அவ தப்பு பண்ணியிருந்தாலும் அவளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது ஒரு தகப்பனா நான் தான் போய் நிக்கணும்.
போங்க போங்க, போய் உங்க பொண்ணை கண்டுபிடிச்சி அந்த பூக்கார குடும்பத்து கூட சேர்ந்து கும்மாள் அடிங்க.
நீ எல்லாம் எந்த மாதிரி ஜென்மம்? நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் பொண்ணை போய் நான் தேட தான் போறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதை சாக்கா வச்சு அவங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்ன அங்கேயே உன்னை அடிச்சு சாவடிச்சிருவேன். ஆட, ஒரு பாட்டு நல்லா இருந்துட்டா போதும், ட்ரெண்டுன்ற பேர்ல அதையே திரும்ப திரும்ப போட்டு பாட்டே பிடிக்காத மாதிரி பண்ணிடுறாங்க. ச்சே, அடச்சே, எங்க திருப்பினாலும் ஒரே பாட்டா வருது. மா, என்னம்மா காஃபி ரெடியாச்சா இல்லையா?
காப்பி ரெடி பண்ணிட்டேன் ராஜா, அதோ வந்துடுறேன். இந்தடா கண்ணு.
Thank you mummy. பா, நீங்க போடுற மாதிரி காஃபி யாராலையுமே போட முடியாதுமா. லவ் யூமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னம்மா வீட்டில் எல்லா பொருளையும் செட் பண்ணி வச்சிட்டீங்களா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிச்சன்லாம் காத்தோட்டமா நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குதாம்மா?
அடுப்பங்கரை நல்லா தான் இருக்குது, காத்தோட்டமாவும் இருக்கு. ஆனா இந்த பாத்திரம் விளக்குற பேசன் இருக்குதே, அது மட்டும் காண கொஞ்சம் ஒசரமாகுது, நின்று விளக்க கஷ்டமாகுதுப்பா. அதை மட்டும் கொஞ்சம் மாத்தி கொடுத்துருப்பா, அது போதும் எனக்கு.
இல்லம்மா, நீங்க எதுக்கு அதெல்லாம் செஞ்சு கஷ்டப்படுறீங்க? அந்த வேலையெல்லாம் Chinnaponnu பாத்துக்குவா. அவ தான் கொஞ்சம் ஹைட்டா வேணும்னு கேட்டா அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த டிசைன் பண்ணி வச்சிருக்கு.
உன் பொண்டாட்டி அப்படியே பாத்திரத்தை விளக்கி தள்ளிடுவா. அந்த அம்மாக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கிறாங்களா? டிசைன்.
ஏம்மா அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் அவ செய்வாமா?
ஆமா ஆமா, நல்லா செய்வா. ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் என்னால விளக்க முடியும்னு சட்டமா சொல்லுவா. அவ எப்ப பாத்திரத்தை விளக்கி கொடுப்பா, நான் உட்காந்துட்டு இருக்க முடியும்? நான் சொன்ன மாதிரி எனக்கு அந்த காணை மாத்தி கொடு, அதை விட்டுட்டு பொண்டாட்டி வந்து செய்வாளாம்.
என்ன அங்க என் பேர் அடிப்படுற மாதிரி தெரியுது? ஐயோ, இவ காதுல விழுந்துட்டா.
மகாராணி வந்துட்டாங்க, அதை குடிங்க.
உங்களுக்கு என்ன குறை சொல்லாம அந்த பொழுதே விடியாதுல்ல.
நீ தினமும் வீட்ல என்ன செய்றியோ அதை தான் சொன்னேன்.
அப்ப நான் வீட்டுல எந்த வேலையும் செய்யறது இல்ல, உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்றது இல்ல, அதானே?
அது வேற நான் என் வாயால சொல்லணும்.
ஐயோ, காலங்கத்தாலே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சுட்டாங்களே, இவங்க கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிப்பேன்? பாருங்க, காலங்கத்தாலே உங்க அம்மா எப்படி சொல்றாங்கன்னு.
தண்ணி கடை திறந்துட்டால இதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
நான் என்ன வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு சொன்னேன்னா, உங்க அம்மாக்கு கிச்சனை கொடுக்க மனசு வரல, நான் என்ன பண்ணுவேன்? ஏங்கன்னா நான் நல்லா சமைச்சு உங்களை வளைச்சு போட்டுவேன்னு பயம், அதுக்கு தான் உங்க அம்மா எல்லா வேலையும் பாக்குறாங்க. இதுக்கு என்ன வேற குறை சொல்றாங்க? எப்பா மனசாட்சியே இல்லாம எப்படி கதை விடுற பாரு.
ஆமா மாமா, பயம்தான் எனக்கு. சமைச்சு போட்டு வலிச்சு போட்டு வரணும்ல. உன் சமையலை சாட்டி என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? உங்க ஆத்தா வீட்டுல சுடு தண்ணி வைக்க கூட அந்த சமையக்கட்டை எட்டி பார்த்துருக்க மாட்டேன். இவ வந்து சமைச்சு போட்டு என் பிள்ளைய வளைச்சு போட்டுருவான்னு எனக்கு பயமா. வர வர யார் யாரு எது எதை பேசுறதுன்னு அறிவே இல்லாம போச்சு.
அம்மா போற போக்கில் ஏமா கொளுத்தி போட்டு போறீங்க? இப்ப இவ என்ன செய்ய காத்திருக்காளோ? ஏயா, எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னை பத்தி எது வேணா பேசட்டும், எங்க அம்மா பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. உங்க அம்மா கிட்ட சொன்னியா இல்லையா? என்ன எங்க அம்மாவை பத்தி பேசலன்னா உங்க அம்மாக்கெல்லாம் தின்ன சரி சரிக்காதுல்ல? இல்ல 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 Chinnaponnu, நீ கொஞ்சம் அமைதியாரு, அமைதியாரு, நான் அம்மா கிட்ட பேசுறேன், அமைதியாரு. ஒண்ணு ஐயோ Chinnaponnu, நீ மறந்துட்டியா? அந்த பொண்ணை தனியா விட்டு வந்து பாரு. ஐயோ ஆமா, நான் அவளுக்கு டிஃபன் எடுத்துட்டு போறதுக்காக தான் கீழே வந்தேன். ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு, அந்த பொண்ணு தனியா இருக்குது, எதை பண்ணிட்டு போகுது? ஐயோ ஆமாங்க, அவ பேர் கூட எனக்கு தெரியாது. எப்பாடா, நல்ல வேலை தப்பிச்ச. அம்மா பேசின பேச்சுக்கு இந்நேரம் என்ன துவச்சு எடுத்துருப்பா.
எங்கடா அவ?
ஏமா அவ மேல ரூமுக்கு போயிட்டாளே.
அதானே, ஏதாவது கேள்வி கேட்டாலே ரூமுக்குள்ள போய் உட்காந்துக்குவா.
இல்ல இல்லம்மா, அந்த அந்த பொண்ணை தனியா விட்டுட்டு வந்துட்டால, அதுக்காக தான் அவன் மேல போனான்.
ஆமா, நான் ராத்திரியே கேட்கணும்னு நினைச்சேன். உங்களுக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை?
இல்லம்மா, அந்த பொண்ணு வீட்டுல ஏதோ சண்டை போட இருக்கு, கோச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கு, எங்க போறதுன்னு தெரியாம அங்க நின்னுட்டு இருந்தது. அதான் பார்க்க பாவமா இருக்கேன்னு நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தேன்.
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் அறிவுன்றது கொஞ்சம் கூட இல்லைல்ல. அந்த பொண்ணு வீட்டுல கோச்சின்னு வந்திருக்கு, அதை போய் நம்ம வீட்டுக்கு கூட்டு வரலாமா? இங்க வந்து எதையாவது பண்ணிக்கிச்சுன்னா யார் பொறுப்பா வருது?
அது இல்லம்மா, சின்ன பொண்ணா இருக்கு, கை குழந்தைய வேற கையில வச்சிருக்கு, அப்படியே விட்டுட்டு வர மனசு இல்லம்மா.
அதுவும் சரிதான், கை குழந்தைய வேற வச்சிருக்கு, நடு ரோட்ல விட்டு வர மனசு வரல. அப்பனா அந்த பொண்ணை யார் என்னன்னு கேட்டு அவங்க வீட்டுல தானே எட்டுன்னு போய் விட்டுட்டு வரணும். இங்க ஏடா கூட்டு வந்தீங்க?
ஆமா, அம்மா சொல்றது சரிதான். ஆனா இந்த Chinnaponnu கையை வச்சுன்னு சும்மா இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? ஏ பொண்ண, என்ன பண்றாங்க நீ? ஏமா சொல்றத கேளுமா, தப்பான முடிவு எதுவும் எடுத்துறாத.
நீங்க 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 யாரு? நீங்க எங்க வந்தீங்க? வராதீங்க, கிட்ட வராதீங்க.
பயப்படாத பயப்படாதம்மா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்தேன். நீ யாரு? நீ ஏன் இங்க வந்து நின்று இருக்க? அந்த குழந்தை என்ன பண்ண போற?
என் வாழ்க்கை நாசமா போச்சு, அதுக்கு காரணமே நான் தான். எனக்கு எங்க போறது என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் நாங்க ரெண்டு பேரும்.
அடி பாவி, நீ பண்ண தப்புக்கு அந்த பிள்ளையமா சாவடிக்க போகிற ஒண்ணு. ஐயோ ஐயோ, இந்த பொண்ணு நாங்க இப்படி மாட்டிக்கிடுச்சு. எங்க எங்க வாங்க இங்க. ஐயோ Chinnaponnu, என்ன பண்ண அந்த பொண்ணு? யோ அங்கே நின்னு பேசிட்டு இருக்காத, எங்க வாயா. இந்த பொண்ணை புடி, இந்த பொண்ணை புடி, நான் குழந்தை பிடிக்கிறேன். ஏன் Chinnaponnu இப்படி பண்ண? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ஏங்க நான் வேணும்னு பண்ணலங்க. இவ இந்த பிள்ளையும் சாகடிக்க போறேன்னு சொன்னால அதான் கோவத்துல அடிச்சுட்டேன். ஐயோ அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிட போகுதுங்க, மூச்சு இருக்குதான்னு பாருங்க. அடிச்சு நிறுத்து, பயந்து தொலையாத, அதெல்லாம் மூச்செல்லாம் இருக்கு. நீ அடிச்ச வேகத்துல தான் அந்த பொண்ணு மயக்கம் போட்டிருக்கு. அந்த பொண்ணு காலையில இருந்து சாப்பிட்டுச்சோ என்னவோ, கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டே நீ. ஏங்க நீங்க வேற, நான் வேணும் நான் பண்ண, ஏதோ கோவத்துல பண்ணிட்டேன். முதல்ல வீட்டுக்கு போலாம் வாங்க, அங்க போய் எது வந்தாலும் பாத்துக்கலாம்.
டேய் என்ன டேய்?
ஏமா
இங்க ஒருத்தி பேசிக்கிட்டு இருக்கிற, அங்க என்ன கனவு கண்டுகிட்டு இருக்க? உங்க ரெண்டு பேருக்கு வச்சு போட்டது பத்தாதுன்னு புதுசா வந்தவங்களுக்கு வச்சு கொட்டணுமா? சீக்கிரம் அந்த பொண்ணு யார் என்னன்னு கேட்டு விசாரிச்சுட்டு போய் வீட்டுல இட்டு போய் விடுங்க.
சரிம்மா சரிம்மா, நீங்க கோவப்படாதீங்க. நான் அதுக்கு தான் இன்னைக்கு ஆஃபீஸ் கூட லீவ் போட்டேன். நான் யார் என்னன்னு விசாரிச்சிடறேன். அந்த பொண்ணை உடனே இட்டுன்னு போய் விட்டுறேன், உடனே இட்டுன்னு போய் விட்டுறேன்.
சீக்கிரமா அதை செய்ய முதல்ல. அப்படியே புருஷன் பொண்டாட்டி பெரிய தியாகிங்க, ரோட்ல போற வரவங்களுக்கு கூட்டு வச்சு உபசரணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா வேற இவ்வளவு கோவமா இருக்காங்க. இந்த விஷயத்த சின்ன பொண்ணுகிட்ட சொன்னா அவ வேற கோவப்படுவா. இவங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிக்க போறேன். இதுல இந்த பொண்ணு வேற. கண்டிப்பா சார், கண்டிப்பா. நான் இன்னும் வீட்டுல பேசல சார், அதனால தான் என்னால முடிவா எதுவும் சொல்ல முடியல. எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் பேசிட்டு உங்களுக்கு நல்ல பதிலா சொல்றேன்.
மணி என்ன ஆகுது? சொன்ன சொன்ன நேரத்துக்கு வரமாட்டேன் இந்த சாவித்ரி. இவகிட்ட இதே பிரச்சனை. கடைசி நேரத்துல தான் வந்து எல்லாத்தையும் சொல்லுவா.
Okay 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 sir, sure sure.
Krish, இன்னைக்கு ஆஃபீஸ் வேலை எதுவா இருந்தாலும் சரி கொஞ்சம் லீவ் சொல்லிடு.
ஏமா என்ன திடீர்னு? அது கொஞ்சம் கஷ்டமாச்சேம்மா.
ஆமாண்டா, ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லணும்னாலே உனக்கு பிடிக்காது. இப்போ ஆஃபீஸ் வேலை அது இதுன்னு ஆளாளுக்கு போயிட்டீங்கன்னா கல்யாண வேலையை நான் ஒரு ஆளா எப்படி பார்க்க முடியும்? என்னடா ரொம்ப சலிச்சுக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ, முகூர்த்த புடவை எடுக்க போனோம். இன்னைக்கு விட்டா வேற நல்ல நாள் கிடையாது, அதனாலதான் இன்னைக்கே போனோம்.
ஐயோ அம்மா, நீங்க வேற.
டேய், எனக்கும் புரியுதுடா, கடைசி நேரத்துல சொன்னா கோவம் தான் வரும். ஆனா என்ன பண்றது, இந்த சாவித்ரி காலையில தான் சொன்னா இன்னைக்கு விட்டா வேற நல்ல நாள் கிடையாது, அப்புறம் 4 நாளுக்கு அப்புறம் தான் இருக்குன்னு. அதனாலதான் இன்னைக்கே போய் எடுத்துட்டு வந்துடலாம்னு முடிவு பண்ணேன். நீ நினைக்கலாம் 4 நாளுக்கு அப்புறம் எடுக்கக்கூடாதாமான்னு. ஆனா அன்னைக்கெல்லாம் நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கும். பத்திரிக்கை வைக்கணும், சொந்தக்காரங்களுக்குலாம் சொல்லணும், அக்கம் பக்கத்துலயும் சொல்லணும், நிறைய வேலை இருக்கும் தம்பி. அதுக்கு தான் இப்பயே போய் எடுத்துட்டு வந்துருவோம். இன்னைக்கே போய் எடுத்தாதான் ஐஸுக்கு பிடிச்ச மாதிரி பிளவுஸும் அழகா தைக்க முடியும். இப்ப இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் அதை தானே விரும்புறாங்க. அப்படிதான் ஐஸும் இருப்பா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலைன்னா கோச்சிக்க மாட்டாளா? தம்பி, உனக்கு ஒன்று தெரியுமாடா, பொண்ணுங்க எந்த விஷயத்துல வேணா சகிச்சுக்குவாளுங்க. ஆனா அவளுக்கு பிடிச்ச மாதிரி பிளவுஸ் மட்டும் அமையலன்னு வச்சுக்கோ, ருத்ர தாண்டமே ஆடிடுவாளுங்க. சில கல்யாணத்துலலாம் இதையே ஒரு காரணமா சொல்லி பிரச்சனை பண்ணிருக்காங்களா. <laughs> பாரு இந்த பொண்ணுங்கள. நம்ம அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா. ஐஸ் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு அவளை சந்தோஷப்படுத்தணும், புரியுதா? மூஞ்சி ஏன்டா இப்படி வச்சிருக்க? கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் வையேன். இப்படி உருனே இருந்தனா ஐஸ் கோச்சிக்க மாட்டாளா? ஏன்டா இப்படி இருக்க? ஆஃபீஸ் வேலையெல்லாம் அப்படியே வாசப்படியில விட்டுட்டு வந்துடணும். வீட்டுக்கு வந்த உடனே பொண்டாட்டி புள்ள அப்பா அம்மான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் இருக்காதுடா தம்பி.
ஏம்மா தாயே, கொஞ்சம் மூச்சு விட்டு தான் பேசான்.
ஆ வாங்க வாங்க, உங்களை வேற வந்து கூப்பிடணுமே நினைச்சேன். பரவாயில்ல, நீங்களே கிளம்பி வந்துட்டீங்க.
நான் கிளம்பி வரதெல்லாம் இருக்கட்டும், இப்ப நீ எதுக்கு இவ்வளவு அவசரமா கடைக்கு போயே ஆகணும்னு நிக்கிற?
ஏங்க உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? அதான் எல்லாம் கேட்டுட்டு தானே வந்தீங்க.
ஏ அதுக்கு இல்லடி, பிடிச்ச மாதிரி எடுக்கணும்னு சொல்றல்ல, அப்ப அந்த பொண்ணை கூட்டின்னு போவேனா?
ஏங்க அது எனக்கும் தெரியும். முதல்ல நம்ம கிளம்பி போவோம். அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுத்தா அவங்க கிளம்ப போறாங்க. எல்லாம் வீட்டில் தானே இருக்காங்க. அண்ணனும் நிச்சய வேலையை தான் சுத்திட்டு கிடக்குது. அதனால அதெல்லாம் ரெடி ஆகணும்னா சீக்கிரம் ரெடி ஆயிடுங்க. வாங்க போவோம்.
அடியே, உன்னால எப்படி இப்படிலாம் யோசிக்க முடியுது? நீ இங்க இருந்துகிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிப்பியா? அவங்க வேற எந்த வேலையில வேணா இருக்கலாம், நீ சொன்ன உடனே கிளம்புவாங்களா அவங்க? இப்படி நீ போய் அவங்க வீட்டுல நின்னுகிட்டு அவசரப்படுத்தினா அவங்களால சரியா கிளம்பி வர முடியுமா? நீ கொடுக்குற டார்ச்சர்ல அந்த பொண்ணு சரியா கிளம்பி வராது, அதுக்கு பிடிச்ச மாதிரியும் எடுக்காது.
ஆ என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? சாவித்திரி தாங்க சொன்னா இன்னைக்கு விட்டா இதோட 4 நாளுக்கு அப்புறம் தான் நல்ல நாள் வருதுன்னு. அதான் நான் அவசரப்படுத்தினேன்.
ஆமா, அந்த சாவித்திரிக்கு வேற வேலை கிடையாது. எதையாவது சொல்லுவா, அதையும் கடைசி நேரத்துல தான் வந்து சொல்லுவா. இப்போ என்ன, 4 நாளுக்கு அப்புறம் எடுத்தா என்ன? தைக்கிறவங்க கிட்ட கொடுத்தா கரெக்டா தச்சு கொடுக்க போறாங்க நேரத்துக்கு. இது ஒரு விஷயம்னு இதுக்கு போய் இவ்வளோ பேச்சு பேசுற. உன்னால எல்லாருக்கும் அவசரம். அவசர அவசரமா செய்யறதும் ஒரு வகையில ஆபத்துல தான் போய் முடியும். அதுக்கு தான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இரு. 4 நாளுக்கு அப்புறம் பொறுமையா போய் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். என்ன சொல்ற?
ஆ நீங்க சொல்றதும் கரெக்டு தான். சரி, நான் சாவித்திரி கிட்ட அப்புறமா போய்க்கலாம்னு சொல்றேன். ஆனா நீங்க போய் பத்திரிக்கைக்கு சொல்லிட்டு வந்துருங்க, அதெல்லாம் தள்ளி போடாதீங்க.
அது எப்படி தள்ளி போடுவேன்? அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ போய் டிஃபனை ரெடி பண்ணு, நான் சாப்பிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
டிஃபன்லாம் ரெடியாக தாங்க இருக்கு, வாங்க சாப்பிட்டு போயிட்டு வந்துருங்க.
சரி சரி, நீ போய் எடுத்து வைப்போ, நான் வரேன்.
ம் சரி.
அப்பா, என்னப்பா அம்மா எப்படி இருக்காங்க? இவங்க கிட்ட எப்படிப்பா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றது? எனக்கு ஒரே பயமா இருக்குப்பா. கிரிஷு, நீ ஏன் இதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்கிற? நான் பாத்துக்கிறேன்னு சொன்னல, நீ நிம்மதியா வேலைக்கு போ, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். ம் சரிப்பா.